உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் குலதெய்வத்திற்கு உங்களை மிகவும் பிடிக்கும் என்று அர்த்தம். எந்த இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு வந்து நம்ம குலதெய்வம் ஆஹ் நம்ம வெளிப்படுத்துவாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நமக்கு எத்தனை இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம குலத்தை காக்கக்கூடியவங்க, நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே நம்மளை வழி வழியாக பாதுகாக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அது நம்மளுடைய குலதெய்வம் தான். அதனால குலதெய்வத்தை எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நம்ம மறக்க கூடாது. சில அறிகுறிகள் நமக்கு வந்து சில நேரத்துல காட்டும். அந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு இருக்கு அப்படின்னா குலதெய்வத்துக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும், எப்பவுமே நம்ம கூடவே அவங்க துணையா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தை அதை நமக்கு வெளிப்படுத்தும். அது என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். இப்ப நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு குலதெய்வ கோவிலுக்கு போறீங்க அப்படின்னும் போது அந்த எல்லைக்குள்ள நுழைஞ்ச உடனேயே உங்க மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு திருப்தி அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். குலதெய்வ கோவிலுக்குள்ள போன உடனே உடல் சிலிர்க்க ஆரம்பிக்கும். என்ன காரணம் அப்படின்னே தெரியாது, அழுகையா வரும், கண்ணெல்லாம் கலங்கி அழுக அழுகையா வரும். இது என்ன அப்படின்னா குலதெய்வத்துக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறி. குலதெய்வம் உங்க கூடவே இருக்காங்க, அவங்க அருள் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறி தான் இது. பொதுவாகவே சில பேருக்கு இது வந்து இருக்கும். அதுவும் குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது ரொம்ப அதிகமா அந்த உடல் சிலிர்க்கிறது, அழுகை வருது, இதெல்லாமே அதிகமா இருக்கும். உங்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் கண்டிப்பா வரும். சில பேர் குலதெய்வ கோவிலுக்கு போன உடனே சாமி ஆடுவாங்க, அந்த சாமி உடம்புல இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே குலதெய்வத்துக்கு உங்களை ரொம்ப பிடிச்சு உங்க கூடவே இருக்காங்க அப்படின்றதுக்கான அறிகுறி. அதே மாதிரி குலதெய்வம் நம்ம கூட இருக்கோங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எந்த ஒரு சுப காரிய தடைகளும் வராம இருக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்துல திருமண தடைகள் வருது அப்படின்ற பிரச்சனை இருக்காது. எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் அதுல ஆஹ் அது தடை வந்துகிட்டே இருக்கு, எந்த ஒரு முயற்சி செய்தாலும் தடைகள் வர்றது அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நீங்க குலதெய்வத்தை வேண்டி அதை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னும் போது குலதெய்வம் வந்து அவங்க அருள் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரியான தடைகள் அப்படின்றது உங்களுக்கு இல்லாம இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் எப்பொழுதுமே நல்லா இருக்கும். தேவையான அளவுக்கு பண வசதி இருக்கும். அதாவது பணமே இல்லை, எனக்கு என்னதான் செய்யறதுனே தெரியல, அந்த அப்படின்ற அந்த கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படியான ஒரு நிலைக்கு நீங்க ஆளாகாம இருப்பீங்க. ரொம்ப கடன் பிரச்சனையால இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு போய் முடிவெடுக்கிற அளவுக்கான ஒரு நிலைமை உங்களுக்கு வந்து குலதெய்வத்துடைய அருள் இருக்கு, குலதெய்வத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த மாதிரியான நிலை உங்களுக்கு வரவே வராது. அதே மாதிரி இப்போ ஒரு முக்கியமான ஒரு முடிவை உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த முடிவு சரியா இருந்தா அதுல எந்த ஒரு தடைகளும் உங்களுக்கு வராது. ஒருவேளை அந்த முடிவு நீங்க எடுத்தது தவறு அப்படின்னா உங்க குலதெய்வம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது சில அறிகுறிகள் மூலமா வெளிப்படுத்துவாங்க. இப்ப நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு குடிபெயர்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க போறது சரியில்லை அப்படின்னா நீங்க அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே குலதெய்வத்துடைய படம் உடைஞ்சு போயிடும், பால் வந்து சரியா பொங்காம இருக்கும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அறிகுறி அந்த மாதிரி காட்டிக்கிட்டே இருக்கும். அதுவும் குலதெய்வம் நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றதுக்கான அறிகுறி. அதே மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பள்ளி சப்தம் இடும். அந்த சப்தம் இடுது அப்படின்னாலே குலதெய்வம் உங்க கூட இருக்காங்க அப்படின்றதுக்கான அறிகுறி. அதே மாதிரி இப்ப நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷமா நான் போவே இல்லை, என்னன்னே தெரியல, போகவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு மொட்டை எடுக்கணும்னு நினைச்சிட்டே இருக்கோம், ஆனா போகவே முடியல, போகணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களால போக முடியாது. குலதெய்வத்துடைய அருள் இருந்தா மட்டும்தான் அவங்க எல்லைக்குள்ளேயே நீங்க நுழைய முடியும். இல்லைன்னா தட்டி தட்டி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம நீங்க நினைச்ச உடனே குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னாலே குலதெய்வத்துக்கும் நீங்க ரொம்ப இஷ்டமான குழந்தை, அதனால அவங்களுடைய அருள் உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறியாக சொல்லப்படுது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.